தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரவை காய்கறி மார்க்கெட்டில் என்ன நடக்கிறது பாருங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பரவை காய்கறி மார்க்கெட் தென் மாவட்டங்களுக்கெல்லாம் காய்கறி சப்ளை செய்யும் மார்க்கெட் இங்குதான். தென் மாவட்ட காய்கறி வியாபாரிகள் இங்கு வந்துதான் மொத்தமாக காய்கறிகள் வாங்கிச் செல்வர். மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, திண்டுக்கல், தேனி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களை சார்ந்தவர்கள் இங்கு வந்து காய்கறி வாங்கி செல்வர். இரவு ஏழு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை இந்த மார்க்கெட் பிஸியாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும். இப்பொழுது நண்பகல் ஒரு மணி ஆகிறது, வெறிச்சோடி போய் உள்ளது. இப்பொழுது பகலில் துப்புரவு தொழிலாளிகள் கொட்டி கிடக்கும் காய்கறிகள், குப்பைகளை அள்ளி சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றனர். எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் இந்த காய்கறி மார்க்கெட் பகல் வேளையில் தூங்கி வழிகிறது. ஒரு ஈ காக்கா கூட கிடையாது. இதுதான் நிலைமை. பகலில் சுத்தம் செய்து வைத்து விடுவர். இரவு நேரங்களில் மிகவும் இந்த மார்க்கெட் பரபரப்பாக இருக்கும். விடிய காலம் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை இங்கு ஒரு சில கடைகள் மட்டும்தான் திறந்திருக்கும். ஆனால் பறவை மார்க்கெட் இரவு ஏழு மணி முதல் மூன்று மணி வரை செயல்படும். மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை ஒரு சில கடைகள் தான் திறந்திருக்கும். பின்பு ஐந்து மணிக்கு மற்ற கடைகள் எல்லாம் மூடிவிடுவார்கள். பின்பு வெறிச்சோடி போய் கிடக்கும்.